வணக்கம் Happy Traders Zone viewers. நம்ம சேனலை stock market, IPO, mutual fund, investment and trading பற்றின எஜுகேஷனல் கண்டென்ட் வீடியோ ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. எங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும் நண்பர்களே. வாங்க நாம இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஹாப்பி ட்ரேடர்ஸ் ஜோனில் கொடுக்குற கண்டென்ட் எஜுகேஷன் பர்பஸ்க்கு மட்டுமே. பிரசன்டரோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணது. நாங்கள் செபி ரிஜிஸ்டர்ட் அனலிஸ்ட் இல்லை. ஸோ இது ஃபினான்ஷியல் அட்வைஸ்னு எடுத்துக்காதீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பதன் மூலம் இதில் உள்ள பொறுப்பு துறப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள் என நாங்கள் கருதுகிறோம். ஹலோ நண்பா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற முதல் 1000 வாடிக்கையாளர்களுக்கு என்னுடைய மியூச்சுவல் ஃபண்ட் மற்றும் லாங் டேர்ம் ஸ்டாக் போர்ட்ஃபோலியோ வந்து நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். உங்களுக்கும் அதை பார்க்கணும் ஆசையாக இருக்குது அப்படின்னாக்கா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கான வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ இது வரைக்கும் கரண்ட்டாக இருக்கிற ஐபிஓஸோடைய ப்ரீ மார்க்கெட் ப்ரீமியம் எவ்வளோ இருக்குது மற்றும் சில பல தகவல்கள், அதுக்கப்புறம் ஆந்தம் பயோசைன்ஸ் வந்து இன்னைக்கு லிஸ்டிங் ஆயிருக்கு, அது வந்து எவ்வளோ லிஸ்ட் ஆச்சு அப்படின்றத பற்றி எல்லாமே இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து என்ன அப்படின்னாக்கா, LIC வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, SBI state bank of இந்தியாவில் வந்து அவங்களோட ஸ்டேக்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோக்கு அப்படின்னாக்கா 9.49% வந்து அவங்களுடைய பர்சன்டேஜை வந்து அவங்களுடைய ஸ்டேக்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா 5000 கோடிக்கான அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இது வந்து என்ன கேட்டகரியில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, ஜஸ்ட் LIC வந்து டைரெக்டாக போயிட்டு எஸ்பிஐல போயிட்டு இந்தாங்க என் பணம் நீங்கள் வச்சுக்கோங்க, இல்லைனாக்கா சேவிங்ஸ் பேங்க்ல அந்த மாதிரி பண்ணாம அவங்க வந்து அவங்களுடைய ஷேர்ஸை வந்து அவங்க வந்து வாங்குறாங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ஷேர்ஸை life insurance of corporation LIC வந்து பை பண்ணுறாங்க. எவ்வளோக்கு அப்படின்னாக்கா 5000 கோடிக்கு வந்து இது பண்ணுறாங்க, பை பண்ணுறாங்க. அது வந்து எப்படி அப்படின்னாக்கா அவங்க வந்து குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பிளேஸ்மெண்ட் அப்படின்ட்டு ஒரு கேட்டகரி இருக்குது. அது மூலியமா வந்து மார்க்கெட்லேருந்து அவங்க பை பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா LICயில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிற இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து இது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸாக தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னும் போது ஒரு லார்ஜ் பப்ளிக் செக்டர் பேங்க்கு. அது மட்டும் இல்லாமல் லாங் டைமாகவே வந்து நம்ம அந்த பேங்க் வந்து ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. ப்ரைவேட் பேங்க்குக்கு ஈக்குவலண்ட்டாக வந்து இது பண்ணுற அளவுக்கு, காம்பீட் பண்ணுற அளவுக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. அதை வச்சு பார்க்கும்போது LIC வந்து இது வந்து ஒரு நல்ல மூவாக தான் வந்து நான் பார்க்குறேன். ஸோ இதனால வந்து இன்னைக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பார்த்தோம் அப்படின்னாக்கா 824 ரூபான்ற ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அடுத்த நியூஸ் வந்து என்ன அப்படின்னாக்கா JK paper. So இவங்க வந்து இவங்களுடைய போர்ட் மீட்டிங் வந்து ஷெடியூல் பண்ணியிருக்காங்க. எப்போ அப்படின்னாக்கா ஜூலை 28ஆம் தேதி. ஸோ இந்த போர்ட் மீட்டிங்ல வந்து இவங்க வந்து ரெண்டு விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ண போறாங்க. ஒன்று வந்து உங்களுக்கே தெரிஞ்சது தான், குவார்டர் ஒன்னுடைய ரிசல்ட்ஸ் பற்றி பேச போறாங்க. அடுத்தது வந்து என்ன அப்படின்னாக்கா NCD fund raising. இவங்களுமே வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னாக்கா ஃபண்ட் ரைசிங் வந்து பண்ண போறாங்க. அது வந்து எப்படின்னாக்கா நான் கன்வெர்டபிள் டிபெஞ்சர்ஸ் இது மூலிமா வந்து ஃபண்ட் ரைசிங் வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஏதோ ஃபண்டு தேவைப்படுது, ஃபியூச்சர் ஸ்கோப் சம் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்து ஏதோ பண்ண போகிறாங்க, அதுக்காக வந்து என்சிடி வந்து போட போகிறாங்கன்றது கிளியராக தெரியுது நமக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ரிசல்ட்டுமே வந்து பாசிட்டிவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த என்சிடி வந்து அவங்கள வந்து அவங்களுடைய ஷேரை வந்து பாசிட்டிவாக தான் வந்து வழி நடத்தி எடுத்துகிட்டு போகன்ற மாதிரி பார்க்குற மாதிரி இருக்குது நண்பர்களே. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸு. இது வந்து ஐபிஓ வந்து இப்போ தான் ரீசெண்ட் டேஸில் தான் வந்தது. எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. நானுமே நிறைய ஐபிஓ வந்து நான் அப்ளை பண்ணியிருந்தேன். பட் ஆனால் எந்த ஐபிஓவும் எனக்கு கிடைக்கல அன்ஃபார்ச்சுனேட்டாக. பட் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அப்ளை பண்ணவங்களுக்கு எல்லாருமே கிடைச்சிது. ஸோ இதில் தான் நமக்கு வந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, இவங்களுடைய குவார்டர் ஒன் ரிசல்ட்டை வந்து ஜூலை 23ஆம் தேதி வந்து இது பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கும்போது, ஸோ ஜூலை 23 தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதில் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னாக்கா, ஸோ அவங்க வந்து அவங்களுடைய பூனே பேஸ்டு சப்சிடரியான பஜாஜ் ஃபினான்ஸ் அப்படின்றத வந்து அவங்க வந்து செப்டம்பர் 2024 வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் இது பண்ணியிருந்தாங்க. அவங்களுமே வந்து சேம் ஏர்னிங்ஸை வந்து சேம் டேல தான் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க, 6:15க்குன்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு பிஃபோர் அந்த ஏர்னிங்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஸோ லாஸ்ட்டு இது which means 2025 உடைய ஃபஸ்ட்டு 3 மாதம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் அந்த ரிசல்ட்டை நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, So Bajaj housing finance company வந்து அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை வந்து ஸ்ட்ராங்காக வந்து ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னாக்கா, அவங்களுடைய நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் மட்டுமே வந்து 823 கோடி வந்திருக்கு. அது வந்து 34% வந்து அவங்களுடைய இயர் ஆன் இயர் க்ரோத்தை வந்து இது பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து 587 கோடி வந்து இது பண்ணியிருக்காங்க. அதுவுமே வந்து 54% வந்து இயர் ஆன் இயரில் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட்டுமே வந்து இன்க்ரீஸ் ஆகி 26% வந்து இன்க்ரீஸ் ஆகிருந்தது. ஸோ லாஸ்ட் குவார்டர் வந்து அவங்க வந்து ட்ரெமண்டஸ் சூப்பரான ரிப்போர்ட் வந்து போட்டிருக்காங்க. ஆனால் இந்த வாட்டி வந்து அவங்களுடைய ரிப்போர்ட் வந்து எப்படி இருக்குன்றதை நம்ம ஜூலை 23ஆம் தேதி தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஸ்டாக் வச்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, அவங்களுடைய ஸ்டாக் வந்து 150 ரூபா அப்படின்னு சொல்லி லிஸ்ட் டவுன் வந்து ஆயிருக்கு. ஐபிஓ ப்ரைஸ் வந்து 70 ரூபா. ஆனால் 114% வந்து ப்ராஃபிட்டபிள் கொடுத்து 150 ரூபாய்க்கு வந்து இந்த ஸ்டாக் வந்து லிஸ்ட் டவுன் ஆயிருக்கு. ஆனால் இப்போ வந்து நம்ம கரண்ட்டாக பார்த்தோம் அப்படின்னாக்கா, இந்த ஸ்டாக் வந்து 121 ரூபால தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது வந்து லிஸ்டிங் ப்ரைஸ்லேருந்து கம்பேர் பண்ணும்போது ஸோ 19% வந்து கம்மியாகி இருக்கு. ஆனால் லாஸ்ட் ஒரு 6 மந்த் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஒரு 7லேருந்து 7.25% வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து மேலே ஏறி இருக்கு. ஸோ பார்ப்போம் நண்பர்களே, இந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறமா பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ் வந்து 121லேருந்து 150 போதா, இல்லை 121லேருந்து சரிஞ்சு அதோட ஐபிஓ ப்ரைஸான 70K போதா, இல்லை அதையும் தாண்டி கீழே போதான்றத அடுத்த ஸ்டாக் நியூஸ் வந்து என்ன அப்படின்னாக்கா, நம்ம வந்து Infosys ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னாக்கா வந்துட்டு இருந்த எல்லா ஐடி கம்பெனிலையுமே வந்து ரிசல்ட்ஸ் எல்லாமே வந்து நெகட்டிவாக தான் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க ஓரளவுக்கு. இப்போ இதில் வந்து ஹிடன் ராஜாவாக வந்து இருக்கிறது வந்து நம்மளோட Infosys தான். இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஸோ அவங்களுடைய குவார்டர் ஒன் ரிசல்ட்டை வந்து ஜூலை 23 வந்து இது பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்காக வந்து ஆல்ரெடி அவங்களுடைய ட்ரேடிங் விண்டோ, அவங்க வந்து கம்பெனி ரிலேட்டடாக இருக்கிற ட்ரேடிங்ஸ் எதுவும் பண்ணக்கூடாதுன்றதை ஜூலை 28 வரைக்கும் ஹால்ட் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்க ஜூலை 23 3:45க்கு தான் வந்து இது பண்ண போகிறாங்க. ஏன்னா இப்போ வந்து நிஃப்டி 50ல இருக்கிற கம்பெனிஸ் வந்து மெஜாரிட்டி எல்லாருமே வந்து ஆஃப்டர் மார்க்கெட் தான் வந்து அவங்களோட ஏர்னிங்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஏன்னா வந்து அது மார்க்கெட்டை வந்து ரொம்பவே வந்து வயலண்ட்டாக மூவ் பண்ண வச்சிருது அப்படின்றதுக்காக. ஸோ அதனால ஜூலை 23ஆம் தேதி ஆஃப்டர் மார்க்கெட் ஹவர்ஸ் 3:45 PMக்கு இவங்களோட ரிசல்ட்ஸ் வந்து ரிசல்ட் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ இவங்க வந்து அவங்களுடைய ஏர்னிங்ஸ் காலை வந்து 5:30 மணிலேருந்து 6:30 மணிக்கு வந்து வைக்கலான்ற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இவங்களுடைய ப்ரீவியஸ் குவார்டர் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்களுடைய Infosys வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களோட நெட் ப்ராஃபிட் வந்து டிக்ளைன் தான் இருக்குது. பட் ஆனால் ப்ராஃபிட் தான் பண்ணியிருக்காங்க. 7,000 கோடி கிட்ட ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் வந்து 11.75% வந்து அது டிக்ளைனாக தான் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய டோட்டல் இன்கம் வந்து ஆனாக்கா வந்து 3.6% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ராஃபிட் கம்மியாயிருக்கு, பட் ஆனால் அவங்களோட இன்கம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ என்ன அர்த்தம், அவங்க வந்து எக்ஸ்பென்சஸ் வந்து கொஞ்சம் இதுவாயிருக்குன்ற மாதிரி நமக்கு இங்கே நல்லா தெரியுது. ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த ஸ்டாக் வந்து 52 வீக் ஹையான 2006 ரூபாய் வந்து போன வருடம் டிசம்பர் மாதம் வந்து டச் பண்ணியிருக்கு. அண்ட் 52 வீக் லோவான 1307 ரூபா வந்து இந்த வருடம் ஏப்ரல் மாதம் வந்து டச் பண்ணியிருக்கு. டச் பண்ணிட்டு இப்போ வந்து ஸ்டாக் வந்து 1584 ரூபால வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு நண்பர்களே. ஸோ பார்ப்போம், நம்ம வந்து இன்ஃபோசிஸ்மே மற்ற TCS, tech Mahindra, HCL மாதிரி ரிசல்ட் வருதா இல்லை நல்லாவே வருதா அப்படின்றத நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். அண்ட் அடுத்தது வந்து என்ன அப்படின்னாக்கா SBI. So SBI bank வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து 25,000 கோடி வந்து அவங்களுடைய குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பிளேஸ்மெண்ட்ஸில் வந்து இது பண்ணுறாங்க. ஓகேங்களா? அவங்க வந்து ஃபண்ட் ரைசிங் வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த ஃபண்ட் ரைசிங்கில் தான் வந்து எல்ஐசியுமே வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்களோட பெர் ஷேர் எவ்வளோ அப்படின்னாக்கா 817 ரூபா அப்படின்ற மாதிரி இது பண்ணுறாங்க. ஆனால் இப்போ வந்து எஸ்பிஐனுடைய ரேட் கரண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா 823 ரூபா 24 ரூபா ரேஞ்சில் இருக்குது. ஓகேங்களா? இவங்க பேங்க் வந்து என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா 30.5 கோடி அவங்களோட ஈக்விட்டி ஷேர்ஸை வந்து இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுறாங்க இந்த ஃபண்ட் ரைசிங் மூலியமா. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா அவங்க வந்து பாண்ட் எதுவுமே போடலை, அவங்களுடைய ஷேர்ஸை மட்டும் அவங்க நியூவாக ஃப்ரெஷ் ஷேர்ஸை வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. 25,000 கோடியை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அவங்க ஃபண்ட் ரைஸ் பண்ணிட்டாங்க.
ஸோ அடுத்தது வந்து என்னன்னாக்கா IPO details. இன்னைக்கு வந்து Anthem Bioscience Limited வந்து IPO வந்து இதுவாக இருக்கு. லிஸ்டிங் வந்து 27% ப்ராஃபிட்டில் லிஸ்டிங் ஆகி இப்போ வந்து 28% வரைக்கும் க்ளோஸ் ஆகிருக்கு நண்பர்களே. ஸோ இந்த IPO எனக்கு கிடைக்கல, இதில் எனக்கு கண்டிப்பாக மன வருத்தம் தான். பட் ஆனால் வந்து கிடைச்சவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ உங்களுக்கு இந்த IPO கிடைச்சதா இல்லையான்றதை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து எந்தெந்த IPO வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த IPOவான IndiQube Spaces உடைய கிரே மார்க்கெட் ப்ரீமியம் பார்த்தோம் அப்படின்னாக்கா 13% இருக்குது. GNG Electronics பார்த்தோம் அப்படின்னாக்கா 42% இருக்குது. அண்ட் கொஞ்ச நேரம் முன்னாடி நம்மளுடைய IPO video போட்டிருக்கோம், பிரிட்கேஜ் ஹோட்டல். அதில் நம்ம 11%னு போட்டிருப்போம். ஆனால் அது இப்போ கொஞ்ச நேரத்திலே 17% கிட்ட ஏறி கிட்டத்தட்ட இப்போ வந்து 16.67%ல இருக்கு நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி IPO videos எல்லாமே நம்மளுடைய சேனல்லே இருக்குது. நீங்கள் நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள். உங்களுக்கு எதனாச்சும் ஒரு வீடியோ பிடிச்சதுக்கு அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள். பிடிக்காத வீடியோ ஏன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எதனாச்சும் ஒரு வீடியோ வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஷேர் பண்ணிவிட்டு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி நண்பர்களே.